ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இப்போது என்ன ஒரு விசித்திரமான சந்தேகம் எல்லாருக்குமே வந்திருக்கு அப்படின்னா வந்து நிகக்கு நிகழக்கூடிய இந்த விஸ்வாவசு வருடத்திலே நிகழக்கூடிய இந்த ஆடி மாதத்திலே ரெண்டு கிருத்திகை வர்றது. இந்த ரெண்டு கிருத்திகையில் எது ஆடி கிருத்திகை, என்னைக்கு நாம் கொண்டாட வேண்டும் அப்படின்னக்கூடிய ஐயப்பாடு வர்றது. இது வந்து முருகப்பெருமான் பெருமானுடைய பேரொரு கருணை அப்படின்னு தான் நாம் சிந்திக்கணும். ஏன் அப்படின்னா கிருத்திகை அப்படின்னக்கூடியது முருக பக்தர்களுக்கு மிகவும் விசேஷமான ஒரு விரத தினம். அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வருடம் முருகப்பெருமானுடைய பேர் அருட்கருணையினாலே ஆடி கிருத்திகை ரெண்டு தடவை வருகின்றது. இந்த ஆடி மாதத்திலே ரெண்டு கிருத்திகை வர்றது, அதில் எது சார் ஆடி கிருத்திகை எடுத்துக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் யாருக்கு வரும் அப்படின்னா, வீட்டில் வந்து நிறைய பேருக்கு மாவு விளக்கு போட்டு சுவாமிக்கு நிறைய பக்ஷணங்கள், அன்னங்கள், ஆகாரங்கள் இதெல்லாம் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய பழக்கங்கள் நிறைய பேருக்கு உண்டு. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான மக்களுக்கு அந்த ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அப்படி மாவு விளக்கு போடக்கூடியவர்களுக்கு இதில் ரெண்டு கிருத்திகையில் ரெண்டு கிருத்திகை தினத்தில் எந்த தினத்தில் நாம் மாவு விளக்கு போட்டு வழிபட வேண்டும் அப்படின்னக்கூடிய ஒரு சந்தேகம் இருக்குது. இல்லை, மாவு விளக்கெல்லாம் நாங்கள் போடுற பழக்கம் இல்லை, கிருத்திகைனாவே எங்களுக்கு கொண்டாட்டம் தான், உற்சவம் தான், திருவிழா தான் அப்படின்னா ரெண்டு கிருத்திகையுமே நம்மளுக்கு கொண்டாட்டம் தான். ஆனால் ஆலயங்களிலே எது ஆடி கிருத்திகை அப்படின்னு கொண்டாடப்படும்னு பார்த்தோமேயானால் ரெண்டாவது வரக்கூடிய கிருத்திகை தான், அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி முப்பத்தி ஒன்று வரக்கூடிய கிருத்திகை தான் பெரும்பான்மையான ஆலயங்களிலே ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படும். வெகு சில ஆலயங்களில் நாளைக்கு, அதாவது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படுகிறது. வெகு விமர்சையாக கொண்ட அதாவது ரெண்டு கிருத்திகையுமே உற்சவம் தான் முருகருக்கு, ரெண்டு கிருத்திகையுமே கொண்டாடப்ப கொண்டாடப்படுகின்றன. ஆனால் ஆடி கிருத்திகை விசேஷமாக கொண்டாடப்படுவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி கிருத்திகையானது ரொம்ப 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 விசேஷமானது. அது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இங்கே குறிப்பிட்டிருக்கிற போல இந்த வருட ஆடி கிருத்திகை அன்னைக்கே தான் கோகுலாஷ்டமியும் வருகின்றது. அதாவது மாமானும் மருமகனும் ஒரே நாள் நம்மளுக்கு அனுகிரகம் செய்யறதுக்காக, நம்மளுக்கு ஆசை கூறுவதற்காக வருகிறார்கள். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் ஆடி கிருத்திகை உற்சவம், மாவு விளக்கு போடுறது, சுவாமிக்கு படையல் போடுறது, நைவேத்தியங்கள் விசேஷமாக பக்ஷணம் செய்கிறது, இதெல்லாமே தனியாக முருகருக்கு அப்படின்னு தனியாக நம்ம செஞ்சு காலம்பரை ஆடி கிருத்திகை முருகருக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறமா கோகுலாஷ்டமி கொண்டாடுறது அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு தனியாக நம்ம செய்யணும். ஒரே நாளில் ரெண்டு சுவாமிக்கு நாம் கொண்டாடலாமா, படையல் போடலாமா, நைவேத்தியங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். சுவாமியினுடைய அது கிருபை, பேரருட்கருணை. ஆனால் எப்படி செய்யணும் அப்படின்னா காலம்பரை முருகருக்கு அப்படின்னு நம்ம எல்லாமே தனியாக செஞ்சுக்க வேண்டியது. என்னென்னலாம் அவருக்கு நைவேத்தியம் பண்ண போகிறோமோ, படையல் போட போகிறோமோ, மாவு விளக்கு போட போகிறோமோ அவருக்கு அப்படின்னு விசேஷமாக தனியாக தயார் செஞ்சு முருகருக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு வேண்டியது. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா கோகுலாஷ்டமி கிருஷ்ணருக்கு, கண்ணன் குழந்தை இல்லையா, குழந்தை சுவாமி கண்ணனுக்கு அதுக்கப்புறமாக நாம் செய்ய வேண்டிய என்னென்ன பக்ஷணங்கள், சேடை, முறுக்கு, தேன்குழல், அதிரசம், அது என்னென்ன செய்யணுமோ கிருஷ்ணருக்கு நாம் தனியாக செஞ்சு கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டியது. இதில் ஒரு தெளிதல் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, படையல் ஒரே நாளில் ரெண்டு சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யலாம், உற்சவம் கொண்டாடலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் நைவேத்தியங்கள் தனித்தனியாக நம்ம செஞ்சு சுவாமிக்கு ஆராதனம் செய்ய வேண்டியது. காலம்பர ஆடி கிருத்திகை உற்சவம் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு காலம்பர ஆடி கிருத்திகை மகா உற்சவம், சாயங்காலம் கோகுலாஷ்டமி மகா உற்சவம். ஆகையினால வரக்கூடிய இங்கிலீஷ் மாதத்தில் வரக்கூடியதான பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை அன்னைக்கே ஆடி கிருத்திகையும் கொண்டாட வேண்டியது, கோகுலாஷ்டமியும் கொண்டாடப்பட வேண்டியது. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.